வணக்க மக்களே, நான் உங்கள் கோடங்கி. ஜனநாயகன் படத்தினுடைய தியேட்டர்கள் புக் பண்றதுல இன்னும் இழுபறி நிலை நீடிக்குது அப்படின்னு சொல்லி திரையரங்கு உரிமையாளரே வந்து சொல்லிட்டாரு. எதற்காகனா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரேஷியோ வந்து இன்னும் முடிவாகவே இல்லை. இப்ப 20% அளவிலான தியேட்டர்கள் மட்டும்தான் ஜனநாயகனுக்கு தமிழ்நாட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கு. டிக்கெட் புக்கிங்கும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை அவங்க. அதற்கு என்ன காரணம்னா 75% 80% எங்களுக்கு வந்து நீங்க தியேட்டர் டிக்கெட் விற்பனையில நீங்க திரும்பி தரணும் அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க ஜனநாயகன் டீம். ஜனநாயகன் அந்த வாங்கிய விநியோகஸ்தர்கள் இந்த மாதிரி தான் அழுத்தம் கொடுக்குறாங்க. பக்கத்து மாநிலமா இருக்கிற கேரளால 60% 65% வந்து கொடுத்துருக்காங்க இதே ஜனநாயகன் படம். ஆனா இங்க மட்டும் எங்க கிட்ட 75 80% கேட்கறது எந்த விதத்துல நியாயம்? ஒரு 160 ரூபா நாங்க டிக்கெட் வித்தோம் அப்படின்னு சொன்னா எங்களுக்கு கிடைக்கிற தொகையை வெறும் 37 ரூபா தான் கிடைக்கும். ஒரு டிக்கெட் வித்தா எங்களுக்கு 37 ரூபா தான் கிடைக்கும். பாக்கி அரசுக்கு வரி கட்ட வேண்டியது கட்டணும், GST கட்டணும், வரி கட்டணும், லோக்கல் டாக்ஸ் கட்டணும், இதெல்லாம் போக இருக்கிற பேலன்ஸ் தொகையில நாங்க 75% 80% நாங்க வந்து விநியோகஸ்தருக்கு கொடுத்துட்டோம்னா எங்களுக்கு கிடைக்கிறதே வெறும் 37 ரூபா தான் அப்படின்னு மிக வருத்தமான ஒரு பதிவை வந்து திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்லியிருக்கிறாரு. ஓப்பனாவே சொல்லிட்டாரு, சார் நாங்க வந்து வெயிட் பண்றோம் சார், விஜய் படத்தை போடுறதுக்கு தான் இங்க பெரும்பாலும் நாங்க காத்திருக்கிறோம், ஆனா டேர்ம்ஸ் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. மற்ற படங்களுக்கு வந்து நாங்க வந்து தேட்டரை ஒதுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு தேதி என்ன ஆச்சு பாருங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கனால இன்னைக்கு வந்து 4ஆம் தேதி, இன்னும் அந்த 5 நாள்ல படம் வந்து ரிலீஸ் ஆகணும். புக்கிங் போட்டாதான், 3 நாளுக்கு முன்னாடியாவது புக்கிங் போடணும், போட்டாதான் எத்தனை நாளுக்கு அது வந்து ஓப்பன் ஆகுது, எவ்வளவு டிக்கெட் கலெக்ட் ஆகுது, இந்த மாதிரி பல விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கும். இது வரைக்கும் நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த நிமிஷம் வரைக்கும் தேட்டர்கள் 20% தேட்டர் தான் தமிழ்நாட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுதான் நிலைமை. ஆனா அதுக்கிடையிலே அரசாங்கம் வந்து தடுக்குது, வைக்குது, புடுங்குது, நசுக்குது, பிதுக்குது அப்படின்னு மட்டும் ஒரு பக்கம் தனியா பேசுறவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எதுவுமே உண்மை இல்லைன்னு எவ்வளவு நம்ம தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஒரே விஷயத்தை தான் பேசிக்கிட்டு இருக்கோம், தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கோம். இது வந்து ஜனநாயகன் பண்ற அத்தனை அட்ராசிட்டின்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் அவர்களுக்கு அது போய் சேருதா, உரைக்குதா, என்ன பண்ணுது அப்படின்னு எதுவுமே தெரியல. எனிவே, இது வந்து இந்த உள்நாட்டு விவகாரம், நம்ம ஊர்ல நடக்கிற பஞ்சாயத்து, அது தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம மாநிலத்தில் நடக்கிற பஞ்சாயத்து சொன்னேன். இடையில பாத்தீங்கன்னா சமீபத்துல ஆடியோ லான்ச் நடத்துற மலேசியால இதை விட இன்னும் கூத்து ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. அங்க வந்து திரையரங்குகள் வந்து அங்க பாத்தி இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 500 சீட் இருக்கும், 400 சீட் இருக்கும், 1000 சீட்டு, 800 சீட்டுலாம் இருக்கும் திரையரங்குகள்ல. ஆனா மலேசியா போன்ற நாடுகள்ல, வெளிநாடுகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 150 சீட்டு, 200 சீட்டுக்குள்ளேயே தான் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி மினி அரங்குகளாக இருக்கும். அதை தியேட்டரா கன்வெர்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அங்க படங்கள் போடுவாங்க, பெரிய கூட்டம்லாம் போக மாட்டாங்க. ஆனா நிறைய திரையரங்குகளை ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மலேசியால சில பேர் வந்து மொத்தமா டிக்கெட்டை வாங்கிட்டு அவங்க வந்து அவங்களுடைய நேயர்களுக்கு, அவங்களுடைய பார்வையாளருக்கு, அல்லது அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு அந்த டிக்கெட்டை வந்து ஃப்ரீயா கொடுக்கறது வழக்கம். ஆனா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஃப்ரீ டிக்கெட் எப்போ வரும் அப்படின்னா பெரிய ஆர்வம் இல்லை, பெருசா பஞ்சாயத்து இல்லைன்னா இந்த மாதிரி ஃப்ரீ டிக்கெட்டு உள்ள அள்ளி விடுவாங்க, கூட்டத்தை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ வந்து மலேசியால கூவி கூவி ஜனநாயகன் டிக்கெட்டை ஃப்ரீயா கொடுக்கறதுக்கு முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. பல டீ கடைகள், ஹோட்டல்கள், சாப்பாட்டு கடைகள், நம்ம ஊர்ல ஹோட்டல்னு சொல்றோம், அங்க வந்து சாப்பாடு கடை, சாப்பாட்டு கடை, அந்த மாதிரி வந்து டீ கடை, பேக்கரிஸ், இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் வந்து அங்க சின்ன சின்ன அங்க வந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு டிக்கெட் ஃப்ரீ. பல இடங்கள்ல நடக்குது. ஒரு உதாரணம் மட்டும் நான் வந்து தமிழ்லேயே வச்சிருப்பேன். அது என்னன்னா, அந்த அந்த டீ கடையில போய் நீங்க ஒரு 30 வெள்ளிக்கு 30 ரிங்கெட்டுக்கு நீங்க சாப்பிட்டீங்கன்னு சொன்னா, ஒரு நபர் போய் 30 ரிங்கெட் சாப்பிட்டீங்கன்னா ஒரு பவுல் வச்சிருப்பாங்களாம். அந்த பவுலுக்குள்ள நீங்க கை விட்டு ஒரு சீட்டு எடுத்தீங்கன்னா, கிளி ஜோசிய மாரி ஒரு சீட்டு எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், உடனே அது ஒருவேளை நீங்க வந்து வின்னரா இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு 2 டிக்கெட் வழங்கப்படும் ஃப்ரீயா. அதை எடுத்து நீங்க வந்து ஜனநாயகன் படத்தை பாக்குறதுக்கு நீங்க போகலாம். இது வந்து இன்று 4ஆம் தேதி ஆரம்பிச்சு 8ஆம் தேதி வரைக்கும் இந்த விஷயம் அந்த ஹோட்டல் அந்த டீ கடையில் நடக்கும். இந்த மாதிரி பல இடங்கள்ல அப்படி ஃப்ரீ டிக்கெட்டுக்கு வேற வேற ஆப்ஷன்ல ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். என்ன காமெடினா, நீ அங்க போய் சாப்பிடணும், 30 ரிங்கெட்டுக்கு 30 வெள்ளிக்கு அங்க சாப்பிடணும். சாப்பிட்டாதான் இந்த 2 டிக்கெட் ஃப்ரீ. அப்போ ஜனநாயகனுடைய நிலைமை டீ கடையில டிக்கெட் விற்கிற லெவலுக்கு ஆகி, விற்கிறது இல்ல, டிக்கெட்ல ஃப்ரீயா கொடுக்குற லெவலுக்கு, போட்டிகள் நடத்தி கொடுக்குற லெவலுக்கு ஆகி போச்சுன்றது பரிதாபமான விஷயமா தான் பார்க்கப்படுது. ஐயோ பாவம், கடைசி படத்துல இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு. பட் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம் அந்த கடைசி படம் இல்லைன்னு. அதுக்கேற்ற மாதிரியே வந்திருக்கு. நம்ம டீச்சரை பத்தி நிறைய பேசிட்டோம், திருப்பி அதை பேச வேண்டாம். இடையிலே பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து நிறைய புகார்களும் நிறைய பஞ்சாயத்துகளும் டிவிகே சார்பான நபர்கள் மேலதான் வந்துட்டு இருக்கு. இப்ப ஒரு குட்டி பையன் வந்து சமீபத்துல ஒரு கார் வாங்கினான். இன்ஸ்டா பிரபலம்னு அவனை சொல்லிக்கிறான், அவனே அவனை சொல்லிக்கிறான். ஆனா ஃபாலோயர்ஸ் நிறைய வச்சிருக்கான். அவன் சமீபத்துல ஒரு தார் கார் ஒன்று வாங்கினான், அம்மாவுக்காக பரிசீலிக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் பொங்கி புலகாயுத பாத்தியா, 15 வயசு கூட நிரம்பாத சின்ன பையன், விடலை பையன், பொடிய அம்மாவுக்காக கார் வாங்கி கொடுத்துருக்கான். அவன் நிறைய ரீல்ஸ் போடுவான், ஏகப்பட்ட ரீல்ஸ், ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி விஜய் கூட நின்று போட்டோ எடுத்துக்கிற மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே விஜய் புராணம் தான் பாடியிருப்பான். அவன் என்ன பண்ணிட்டான்னா ஒரு பக்காவான ஸ்கேம் ஒண்ணு பண்ணியிருக்கான். அது தெரியல ஆரம்பத்துல. அந்த கார் வாங்கினோடனே அவனுக்கு முட்டு கொடுக்குற கும்பல் போய் அவனை பயங்கரமா பாராட்டு மழை தள்ளிட்டாங்க. பாத்தியா விஜய் ரசிகன்னா எப்படி இருக்கான் பாரு, அம்மாவுக்காக உழைக்கிறான் பாரு, அம்மாவுக்கு கார் வாங்கி கொடுத்துருக்கான், அப்பாவுக்கு பைக் வாங்கி கொடுத்துருக்கான்னு அவனை கொண்டாடினாங்க. அப்புறம் தான் தெரியுது, அந்த பையன் பேர் சொல்ல விரும்பல, ஏன்னா சின்ன பையன், மைனர்ன்றதுனால பேரையோ புகைப்படத்தையோ நான் பயன்படுத்தல, அது நமக்கு சொல்லும் நோக்கமும் இல்லை, தகவலை மட்டும் சொல்றேன் உங்களுக்கு நான். அவனை வந்து இப்ப நீங்க வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிகள் அனுப்பக்கூடாது, அவன் பிரில்லியன்ட் பாயா இருக்கான். அதனால அவனுடைய கிரிமினல் மூளைய கூட்டு போய் எப்படா கத்துக்கணும், எங்கிருந்துடா கத்துக்கணும்னு போய் அவனை போட்டு கேள்வி கேட்டு அவங்க பேரண்ட்ஸை பிடிச்சி உள்ள போடணும். ஏன்னா ஒருத்தன் பைக் வாங்கி கொடுக்குறான், ஒருத்தன் கார் வாங்கி கொடுக்குறான்னா அவனுடைய வருமானம் எங்க இருந்து வந்தது? இன்ஸ்டாலே அவ்வளவு வருமானம் வந்துருச்சா, யூடியூப்ல அவ்வளவு வருமானம் வந்துருச்சா, அவன் பேசுனதுல எப்படி வந்தது அந்த வருமானம்னு அவங்க கண்காணிக்க தவறிட்டாங்க அந்த பேரண்ட்ஸ். குற்றவாளிகள் அந்த பேரண்ட் தான். இவன் பண்ண ஸ்கேம் என்ன அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு படத்துல வடிவேலு சொல்லுவார், உடனே பணக்காரனா என்ன பண்றதுன்னு பார்த்திபன் போய் கேட்பார். பார்த்திபன் ஒரு ஐடியா சொல்லி அனுப்புவார்.
ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு செல்லப்பா செல் செல்லப்பான்ட்டு ஒரு போஸ்டரை ஒட்டி விட்டுருவாரு. உடனடியாக பணக்காரர் ஆகலாம், ஐடியா நான் சொல்றேன் சொல்லிட்டு வந்துருவார். வந்து எல்லாரையும் கூட்ட அரங்களை கூட்டிடுவாரு. உள்ள நுழையறதுக்கு டோக்கன் வாங்கிடுவார். உள்ள வரணும்னா நீ ஒரு 100 ரூபா கட்டு, அப்பதான் வந்து உள்ள உனக்கு என்ட்ரி, ஏன்னா நான் சொல்ற ஐடியா அப்படி இருக்கும், தெரிக்க விடும் அப்படின்னு எல்லாரும் வந்து 100 100 ரூபா கொடுத்து உள்ள உட்காந்துருப்பாங்க. ஐடியா சொல்றேன் ஐடியா சொல்றேன்னு பார்த்திபன் ஐடியாவே சொல்ல மாட்டார். என்னப்பா சொல்றேன் சொல்றேன்னு எல்லாரும் வந்து உட்காந்துட்டாங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, பதட்டமா இருக்கு சொல்லுப்பா அப்படின்னு. கடைசியில ஒரு ஏதோ ஒரு காதுல சொல்லி அனுப்புவார். உடனே வந்து மைக் பிடிச்சி சொல்லுவார் வடிவேலு, நான் எப்படி இப்ப உங்க எல்லாருக்கிட்டையும் 100 100 ரூபாய் வாங்கி ஒரே நாள்ல இவ்வளவு பெரிய பணக்காரன் ஆனனோ, அதே மாதிரி நீங்களும் இதே மாதிரி பண்ணி எல்லாருக்கிட்டையும் 100 100 ரூபாய் வாங்கி பணக்கார ஆகுங்க, ஐடியா ஓகேவா அப்படின்னு கேட்பாரு. எல்லாம் கையில முட்டை வச்சிருப்பாங்க, அட்டி வெளுப்பாங்க. இது நகைச்சுவை காட்சி. இதே மாதிரி காட்சியை தான் இந்த பொடியை வந்து டிவிக்கு கும்பல்கிட்டே பண்ணியிருக்கான். இதை மங்குனி தற்குறி கூட்டம் நம்ம சொல்றோம்ல அடிக்கடி. அவங்க கிட்டேயே சில பேர்கிட்ட அக்கா 1000 ரூபாய் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு உடனடியாக ஒர்க் ஃப்ரம் ஹோம், உடனடியாக உங்களுக்கு வேலை கிடைக்கும், 1000 ரூபாய் எனக்கு அனுப்புங்க, ஜிபே பண்ணுங்கன்னு ஒரு நம்பரை கொடுக்குறான். அவங்க ஒருத்தவங்க 1000 ரூபாய் அனுப்புறாங்க. அது டிவிகேவை சேர்ந்த ஒரு தற்குறி, ஒரு மங்குனி ரசிகை அப்படிதான் சொல்லணும். அதை அனுப்புறாங்க. அனுப்பின உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு அவன்கிட்ட திரும்பி, அக்கா அக்கா ஒரு சின்ன சொல்ல மறந்துட்டேன், இன்னும் நீ வந்து 3200 ரூபா அனுப்பு, 3000 ரூபா அனுப்பு, 3600 ரூபா அனுப்பு, அப்பதான் நான் மறந்துட்டேன் சொல்ல. என்னடா திடீர்னு மறுபடியும் கேட்கிற? இல்லக்கா நீ 1000 ரூபா போட்டது வந்து போயிருச்சு, அதை திருப்பி எடுக்கணும்னா மறுபடியும் நீ 3300 ரூபா போட்டாதான், 200 ரூபா போட்டாதான் உனக்கு அதை நான் எடுத்து உனக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அதையும் அவங்க அனுப்புறாங்க. மறுபடியும் அவன்கிட்ட கேட்டா, அக்கா நீ எல்லாம் போயிருச்சுக்கா உள்ள, நீ 1000 ரூபா அனுப்பிச்சாதான் திருப்பி அந்த இல்ல தர முடியாதுன்னு வாக்குவாதம் ஆகுது. இந்த பையன் இப்படி பல பேர்கிட்ட 1000 ரூபா அனுப்பு 1000 ரூபா அனுப்புன்னு ஏகப்பட்ட பணத்தை வாங்கியிருக்கான். இந்த காலகட்டத்தில் தான் தார் கார் வாங்குறான். அவனுக்கு லட்சக்கணக்கில் ஃபாலோவர் இருக்காங்க. அப்ப எவ்வளவு பேர்கிட்ட அவன் பேசியிருக்கான், எவ்வளவு பேர் 1000 1000 ரூபா அனுப்பியிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு எவன் சொன்னாலும் உடனே நம்பிடுறது ஒரு கூட்டம். அவன் என்ன பண்றான், என்ன கம்பெனி நடத்துறான், யார் என்ன ஒரு பொடியை எப்படா ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்க முடியும், அவன் என்ன வேலை கொடுப்பான், எப்படி நமக்கு பணம் வரும், நமக்கு உள்ள நுழையும் போது என்ட்ரி ஃபீஸ்னு 1000 ரூபாய் கேட்கறானே, நம்ம அனுப்புறோமே 1000 ரூபாய், அவனை நம்பி எப்படி நம்ம அனுப்புறது? எந்த கன்றாவும் விசாரிக்கிறது இல்லை. எவன் கேட்டாலும் ஆன வாயை பொழந்துட்டு போயிடுறது. அப்புறம் ஏமாற்றாம என்ன பண்ணுவான்? ஏமாறுகிறவர்கள் இருக்கிற வரை ஏமாற்றவர்கள் இருப்பார்கள். அது காலங்காலமா இருக்கிற விஷயம் தான். மாற்ற முடியுமா? மாற்றவே முடியாது. இதை அவன் எங்க எக்ஸ்போஸ் ஆனான்னா, இந்த லேடி கிட்ட சொல்லி பஞ்சாயத்து ஆகுது, பெரிய தகராறு, அந்த அம்மா காசு கேக்குது, திருப்பி தரல, ஒரு கட்டத்துல போன் எடுக்கல போல இருக்கவன். இப்போ ஒரு இன்ஃபுளுயன்சர் கிட்ட, இவனே ஒரு இன்ஃபுளுயன்சர்னு சொல்லிட்டு ஊரை சுத்தி ஏமாத்திட்டு இருக்கான். பொடி பையன், பொடியன், சின்ன பையன், ஒரு இன்ஃபுளுயன்சர், அவரும் பல லட்சம் ஃபாலோவர் வச்சிருக்காரு. அவர்கிட்ட வந்து இவன் இதே பஞ்சாயத்தை கூட்ட, அவர் ஒரு கட்டத்துக்கு மேல, டேய் தம்பி எனக்கே விபூதி அடிக்க பாக்குறியாடா நீ, மரியாதையா நான் கொடுத்த காசை கொடுத்தானா, அண்ணே நான் வேணா உனக்கு வேணா ரீல்ஸ் போட்டு தரேனே, அதுல கழிச்சிக்கலானே அப்படின்னு வந்து டீல் பேசியிருக்கான். அந்த இன்ஃபுளுயன்சர் கடுப்பாகி போய், ஏன்டா என்கிட்ட கூட தான் நான் லட்சக்கணக்கில் ஃபாலோவர் வச்சிருக்கேன், இப்படிலாம் நான் யாரையுமே ஏமாத்துனதில்லடா அப்படின்னு சொல்லி இவனோட நடத்தின சேட்டிங்கை வந்து இன்ஸ்டாவோட அந்த இதுவா வச்சுட்டார், ஸ்டோரியா வச்சு விட்டாரு. அது வச்ச உடனே பதறி போய் ஐயோ நம்ம கூட்டு வெளிப்பட்டு போயிடும், பஞ்சாயத்துல மாட்டிக்க போறோம் சொல்லி உடனடியாக அந்த பையனுக்கு, அந்த இன்ஃபுளுசருக்கு அந்த குட்டி பையன் பொடியை வந்து காசு அனுப்பிட்டான். அவருக்கு அப்படி காசை மீட்க வேண்டிய கட்டாயம் வந்திருக்கு, அது போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். இது மாதிரி ஏகப்பட்ட பேர்கிட்ட இந்த பொடியை வந்து காசு வசூல் பண்ணியிருக்கான்னு இப்போ குற்றச்சாட்டு எழும்பியிருக்கு. அப்ப அந்த பேரண்ட்டுக்கு அவன் அப்பாவுக்கு பைக் வாங்கி கொடுத்துருக்கான், அம்மாவுக்கு தார் கார் வாங்கி கொடுத்துருக்கான். யோசிச்சு பாருங்களேன். இப்ப அவன் மேல எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க? உண்மையிலேயே அவன் வந்து செஞ்சது சரிதானா? அவனை அப்படியே விட்டுருவாங்களா? 1000 ரூபாய் தானே போனா போயிட்டு போதும், எதுக்கு போய் போலீஸ் கேஸ்ன்னு அலைவானே? பெரும்பாலும் அவனுக்கு கிட்டத்தட்ட நாம விசாரிச்ச வகையில கிட்டத்தட்ட 6-7 லட்சம் ஃபாலோயர் இருக்காங்களாம். 6 லட்சத்துக்கு மேல ஃபாலோயர் இருக்காங்களாம். ஒரு ஆள் கிட்ட குறைஞ்சபட்சம் 1 லட்சம் பேர்கிட்ட அவன் 1000 ரூபாய் வசூல் பண்ணியிருந்தானா என்ன யோசித்து பாருங்க. நீங்க 1000 ரூபாய் கொடுத்துருப்பீங்க, ஆனா அந்த 1000 ரூபாய் தானே, இதுக்கு போய் அவனை போய் நம்ம சண்டையை போட்டுக்கிட்டு இது பண்ணி நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சில பேர் விட்டுருவாங்க, போனா போதுன்ட்டு. அப்போ அவனுக்கு அது அந்த காசு அவனுக்கு கூடுதலான பலத்தையும் தைரியத்தையும் கொடுக்கும். இப்படி ஏமாத்தலாம் போல இருக்கு. இப்ப நீங்க 1000 ரூபாயா 1 ரூபாயான்றது முக்கியம் இல்ல, லட்சமானது முக்கியம் இல்ல. உழைப்பால் உங்களுக்கு கிடைத்த தொகையை அனாவசியமா நீங்க கொண்டு ஒருத்தட்ட செலவு பண்றீங்கன்னா அப்ப அந்த பணத்தினுடைய அருமை உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். அது உண்மையாக உங்களுடைய உழைப்பால் வந்த பணம் இல்லைன்னு அர்த்தம். உழைப்பா உங்களுக்கு பணம் வந்துச்சுன்னா அவனை ரைட் ராயில வந்து போய் காலரை பிடிச்சி பணத்தை கொடுறான்னு கேட்பீங்க. இல்ல சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை செய்வீங்க. இது வந்து இப்போ இணையம் முழுக்க பரபரப்பான பஞ்சாயத்தை ஓடிட்டு இருக்கு. இவன் எப்படிங்க தாவேக்கால இருக்கான்னு சொல்லுவீங்க? எதுக்கெடுத்தாலும் தாவேக்காவை குறை சொல்லுவீங்களான்னு கேட்டீங்கன்னா, தாவேக்கால அவன் வந்து மாநாட்டுக்கு போனேன்றான், மலேசியா போனேன்றான். மலேசியாலாம் போனவர் தெரியல, ஆனா அவன் அள்ளி விடுறான். தாவேக்காவை சேர்ந்தவர்களே அவனை போட்டு பொழக்கிறாங்க. இப்ப ஒரு கட்டத்துல அவனை தூக்கி வச்சு கொண்டாடின தவெக தற்குறிகளே மங்குனிகளே இவனை போட்டு பொழக்குது. இப்போ இணையம் முழுக்க அந்த பஞ்சாயத்து தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இது இடையிலே பாத்தீங்கன்னா தவெக சார்ந்த அந்த மாவட்ட நிர்வாகிகள் மீதான பிரச்சனைகளும் ஊழல் குற்றச்சாட்டுகளும் பணம் வாங்கிட்டு ஏமாத்துற விஷயங்களும் பணம் வாங்கினாதான் பணம் கொடுத்தாதான் பதவி போடுறன்ற விஷயங்களும் பாடி ஷேமிங் பண்ற விஷயங்களும் பெண்களை அவமரியாதை செய்கிற விஷயங்களும் காரை மறிச்சா காரியத்தை கொல்றதுக்கு ட்ரை பண்ற விஷயங்களும் ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் அதை சுத்தி நகர்ந்துகிட்டே இருக்கு. ஆனா வாய் திறக்காம இருக்காரு விஜய், எதுவுமே திறக்க மாட்டாரு. ஒரு ராத்திரி 12 மணிக்கு மகளிர் அணியை சேர்ந்த ஒரு நிர்வாகி வீட்டுக்குள்ள மாவட்ட செயலாளர் வீட்டுக்குள்ள போயிட்டாருன உடனே அவரை மட்டும் நீ வந்து கட்சிக்கு விரோதமா செயல்பட்டேன்னு நாமக்கல் மாவட்ட செயலாளர் நீக்கி விட்டாங்க. ஒரு அசிங்கமான வேலை அது. மற்றபடி ஊழல் குற்றச்சாட்டு பணம் வாங்கி போஸ்டிங் போடுறாங்கன்னு சொன்ன எந்த மாவட்ட நிர்வாகத்தின் மீதோ மாவட்ட செயலாளர்கள் மீதோ மாவட்ட நிர்வாகத்தினர் மீதோ புசி ஆனந்தும் எந்த நடவடிக்கை எடுக்கல, விஜய் நடவடிக்கை எடுக்கல, யாருமே எடுக்கல. ஏன்னா இந்த பணங்கள் வசூல் பண்ணி புசிக்கு தான் போகுது. அடிப்படையிலே பண வசூல் கட்சியா தான் அது மாறி இருக்கு. நான் முதல்ல இருந்து ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருந்தேன், வசூல் கட்சி அது, அது அரசியல் கட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது. இதுக்கு இடையில வந்து ஒரு மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் நான் வந்து தீ குளிச்சு தற்கொலை பண்ண போறேன் அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. அது பகீர் வீடியோ. ஏன்னா மாவட்ட செயலாளர் அவரு வந்து மதிக்க மாட்டேங்கிறாரு, பொறுப்பு காசு கேட்கிறாரு, மிக மோசமா இருக்குது, யார்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுன்னு தெரியல, மேலேயும் எங்களுக்கு எந்த விதமான கம்யூனிகேஷனும் இல்லை, என் மரணம் மட்டுமே இறுதியாக இருக்கட்டும், பார் பெட்ரோல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லி வீடியோல காமிக்கிறார். அந்த வீடியோ வைரல் ஆயிருக்கு. இது குறித்து கூட எந்த விதமான பதிலோ எந்த விதமான நடவடிக்கையோ எதுவுமே இல்லை. அந்த சோசியல் மீடியால வைரல் ஆனதை வச்சு காவல்துறை போய் பேசி அது ஒரு விஷயங்கள் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க. அது இடையிலேயே வந்து பாத்தீங்கன்னா இப்படியெல்லாம் வெளிப்படையாக அவங்க துண்டு போட்டுக்கிட்டு, தவெக துண்டு போட்டுக்கிட்டு வந்து வீடியோ போட்டு நான் சாக போறேன் அப்படின்னு வீடியோ போறதெல்லாம் எவ்வளவு ஒரு மோசமான செயல்னு பாருங்களேன். இது எப்படிங்க நம்ம வந்து இது என்ன கேட்டகரியில வைக்கிறது எனக்கு புரியவே இல்லை. நானும் ரொம்ப ரொம்ப யோசிச்சு பார்க்குறேன், இவங்களுக்கு என்னடா எப்படி இது. ஏன்னா நமக்கே போர் அடிக்குது ஒரு கட்டத்துக்கு மேல இந்த விஷயத்தை இவங்க பண்ற அட்ராசிட்டி டெய்லி பேசி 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 நமக்கு போர் அடிக்குது. ஒரு நல்ல விஷயத்த பேசுவோம், ஏதாவது உருப்படியா ஒரு நல்லது பண்றாங்க, ஒரு 4 பேருக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்றாங்க, அதை நம்ம சொல்லுவோம் அப்படின்னு பேசணும்னு நினைச்சா கூட ஒண்ணுமே நமக்கு வரமாட்டேங்குது. ஓகே, இப்படியாக வந்து முழுமையாக ஜனநாயகனுடைய பஞ்சாயத்து, ஓசி டிக்கெட் பிரச்சனை, தியேட்டர் கிடைக்காத பிரச்சனை, தியேட்டர் கிடைக்காத காரணம் யாரு, அரசியல் அழுத்தம் இல்லை, பராசக்திக்கு அதிகமான தியேட்டர் ஒதுக்க வாய்ப்பு இருக்கு இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களோடு ஒவ்வொரு நாளும் கடந்துகிட்டே இருக்கு. இன்னும் 5 நாள் 6 நாள் இருக்கு. 5 நாள் ஜனநாயகன், 6வது நாள்ல பராசக்தி. உங்க கவனத்துக்கு வரப்போது எப்படி கொண்டாட போறீங்களா, எப்படி பண்ண போறீங்க? ஏன்னா கேசரி கிண்ணதை பார்த்துட்டீங்க, அது ஊசி போன கேசரி, அது கெட்டு போன கேசரி தெரிஞ்சு போச்சு. காப்பி அடிப்பீங்க சரடி, அப்படியே ஈ அடிச்சாங்க காப்பி அடிப்பீங்க, அப்படியே டிப்பிக்கலா அங்க என்ன காட்சி இருக்கோ, எப்படி கை வச்சாரோ, எப்படி நின்னாரோ, எப்படி முறைச்சாரோ, எங்க அவருக்கு அடிப்படை எல்லாம் அப்படியே ஒரு காட்சியுமே ஒரு விஷயத்தை கூட ஒரு ஃப்ரேமை கூட மாத்தாம எச் வினோத் மேல அவ்வளோ பெரிய மரியாதை வச்சிருந்தோம், பூரா நாசமா போச்சு. சரி பார்ப்போம். இது வந்து டீசர் லட்ச, இது ட்ரெய்லர் லட்சணம், இது படம் இன்னும் என்ன லட்சணமா இருக்குன்னு நம்ம பேசுறதுக்கு முன்னாடி அதை நீங்களே பேசிடுவீங்க படம் பார்த்துட்டு. ஓகே, வேற ஒரு சந்தர்ப்பத்தில் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற அன்பு நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும். வணக்கம்.